இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
நீங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். thoothukudi Nazareth திருமண்டலத்துல ஆஹ் உயர் நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட முன்னாள் நீதிபதி அவர்கள் என்ன பண்றாங்க, அங்க வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டரா இருக்காங்க. அவர்களுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா நிறைய என்ன பண்றாங்க, அவருக்கு உதவியாக, நமக்கு உதவியாக ஆசிரியர் பெருமக்களுக்கு சம்பளம் போடுறதுக்காக, மற்ற விவகாரங்களை கவனிப்பதற்காக முன்னாள் நீதிபதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சிலரை நியமித்து இருக்கிறார்கள். அவருக்கு கீழே என்ன பண்ணிட்டு இருக்கு, இப்போ அந்த நிர்வாகம் போயிட்டு இருக்குது. இதுக்கு வந்து நீ அப்படி செய்ய இப்படி செய்யன்னு சொல்றதுக்கு நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. முதலாவது நீங்கள் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் இங்க வருவதற்கு யார் காரணம்? எந்த நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா தவறு செய்து அதிகார துஷ்பிரயோகம் செய்து தங்களுடைய பதவி காலம் முடிந்த பிறகும் வந்து பாத்தீங்கன்னா இடத்தை காலி செய்யாமல் தொடர்ந்து அக்கிரமமும் அநியாயம் செய்து வந்தார்களோ அவர்களே இப்ப என்ன பண்றாங்க, அவரை குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. இது என்னங்க பெரிய, அதாவது தாங்கள் வந்து பெரிய நல்லவர்கள் மாதிரி எங்களை அடித்த பல லட்சங்கள் கோடிகளுக்கு இது ஒண்ணுமே கிடையாது. நான் ஏற்கனவே நல்லா சொல்லிட்டேன். நான் இவர்களுக்கு கொடுக்கிற சம்பளங்களோ இவர்களுக்கு வாங்குற அலவன்ஸோ ஒரு யானை பசிக்கு சோழப்பொறின்னு சொல்லுவாங்களோ அதுதான். அந்த அளவுக்கு யானை தின்பும் அளவுக்கு திண்டு தீர்த்தவர்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இவர்களை குறை சொல்லிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா அங்க Synod என்ன பண்ணிடுச்சு, இவர்களுக்கு தேவையான ஆட்கள் வந்தாச்சு, இப்ப என்ன பண்ணியாச்சு, சால்வை எல்லாம் போட்டு என்ன பண்ணியாச்சு, சரண்டர் ஆயாச்சு. இப்போ எப்படியாவது என்ன பண்ணிருந்தோம், அவர்கள் வைத்த ஆட்கள் என்ன பண்ணுங்க வந்துடணும். கொள்ளைப்புற வழியாக திரும்பவும் கொள்ளையடிப்பதற்காக, கொள்ளையடிக்க வேண்டும் என்பதற்காக, ஒரு ஆட்சியில் வர வேண்டும் என்பதற்காக தங்கள் தேவையான ஒரு தவறான நபர்களை நியமித்து போனதற்கு கள்ள ஓட்டு போட்டு என்ன பண்ண எல்லார் கண்ணிலையும் மண்ணை தூவி வந்த மாதிரி திரும்பவும் வர வேண்டும் என்பதற்காக பிரயாத்தனங்கள் செய்து வருகிறார்கள். இது ஒருபோதும் நடக்காது. தற்பொழுது இருக்கின்ற முன்னாள் நீதிபதி அவர்களுடைய நிர்வாகம் வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்டால் நிர்ணயிக்கப்பட்டது. இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க விளையாடிட்டு இருக்கீங்க, நிறைய பேருக்கு இஷ்டத்துக்கு என்ன பண்றீங்க, கமெண்ட்ஸ் போடுறீங்க. இது நீதிமன்ற அவமதிப்பு. அதாவது நீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா உயர் நீதிமன்றம் நன்றாக உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. தேவையில்லாத விஷயங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க. அது மிக மிக தவறான ஒண்ணு. அவர்கள் விரும்பி வந்து இங்க அமரல, அவர்கள் வேலை செய்யணும்னு தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். நான் ரொம்ப அருமையா பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது டீச்சர்ஸ் டிரான்ஸ்பரா இருக்கட்டும், மற்றபடி ப்ரொமோஷனா இருக்கட்டும், அது போல எல்லா விஷயங்களும் அருமையா பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க சும்மா கொளுத்தி போட்டுட்டே இருக்காங்க. ஏற்கனவே ஒரு ஆடியோ போட்டேன், அதுக்கே என்ன பண்ணிச்சு விவாதங்கள். இப்போ இன்னைக்கு ஒண்ணு பண்ணிருக்கு, ஒரு ஆடியோ வந்திருக்குது. பேசுறவன் என்ன பண்றாரு, நாசரேத் காலேஜ்ல அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கு, ஐம்பது லட்சம் கேட்கறான். அந்த ஆடியோ நீங்களும் என்ன பண்ணிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. திரும்பியும் கேளுங்க. அது
எங்கே சார், எந்த காலேஜில்?
மர்க்காசி தானே போட்டிருந்தீங்க?
மர்காசிஸும் போப்ஸும் போட்டிருந்தோம்.
ஆமாம் ஆமாம், ம மர்க்காஸ் போப்ஸும் போட்டிருந்தீங்களோ?
ஆமாம் சார்.
ஆமாம், ம இது மர்க்காசிஸ் காலேஜ் தான். அவங்க அவங்க மர்க்காஸ் தான் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். பண்ணுறாப்புல அவர் கேட்டாப்புல, ஏன்டா தம்பி யாராவது இருந்தால் சொல்லுடா, நான் லிஸ்ட்டு அனுப்புகிறேன், தெரிஞ்சிருந்தால் சொல்லு, மணி மணி கொடுத்து வாங்குற மாதிரி இருந்தால் சொல்லு, எங்களுக்கு போஸ்ட் அலாட் பண்ணியிருக்கான்னு சொல்லி அவங்க எனக்கு பேசினாப்புல.
ம். சரி சார்.
அதான் நீங்கள் தான் மணி கொடுத்து வாங்குற மாதிரி ஏதாவது ஐடியா வச்சுருக்கான்னு கேட்க தான் அடித்தேன். ஆமாம், பன்னெண்டரை கிடச்சி, பன்னெண்டரையா ப பதினஞ்சே கிடச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ, இங்கே எவ்வளோ கொடுக்கணும்?
லைசன்ஸ் இவங்களுக்கு மொத்தம் ஃபிஃப்டி கேட்காங்க.
ஓ அப்படியா?
இப்படி ஏராளமான ஊழல்கள் தொடர்ந்து வெளிவந்த வண்ணம் உள்ளன. இதை எப்படியாவது நிறுத்தணுங்கிறதுக்காக, எப்படியாவது மறைக்க வேண்டும் என்பதற்காக இல்லாத விஷயங்களை என்ன பண்றாங்க, இவங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. நூற்றுக்கு நூறு இவர்கள் பண்றது எல்லாமே தவறு, பொய் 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 பொய். நான் ரொம்ப தெளிவா சொல்லிட்டேன், இந்த திருமண்டலத்தை திக்குமுக்காட செய்து ஊழல்களால் ஒட்டுமொத்தமாக அனைத்து நிர்வாகத்தையும் பார்த்தீங்கன்னா ஒழுங்கீனமாக்கியவர், அது போல பாத்தீங்கன்னா அநியாயங்கள் செய்தவர் பாத்தீங்கன்னா முன்னாள் டிஎஸ்எஃப் லே செக்ரட்டரி, மேனேஜர், அவங்க டீம். இவர்களுக்கு எந்த விதத்திலையும் இங்க வந்து பாத்தீங்கன்னா இடம் கிடையாது. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் என்ன பண்ணோம், இவர்களுக்கு தேவையான ஆயர்களை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணோம், எலெக்ஷன் நடத்த இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் நடக்காது. இதை மீறி அவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. அதனாலதான் பாத்தீங்கன்னா தேவையில்லாம ஒரு மீடியாக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எதுக்காக, அதாவது பொறுப்பு பேராயர் ஏ ஆர் செல்லையா போய் கோயம்புத்தூர்கார் வந்தாச்சுன்னா போட்டாச்சு. அது இது நடந்துச்சா உள்ள போய் பாத்தீங்கன்னா தெரியும் எல்லாரும் பண்றாங்க. அதாவது அவர் எப்படி வருவாருங்க, நான் சொல்றேன், இவங்க எக்ஸ்டென்ஷன் பீரியட் இருக்கும்போதே பாத்தீங்கன்னா தான் அந்த திருமண்டல புதிய பில்டிங் நம்ம திறந்தாங்க. பேனர் பெரிய பேனர் வச்சிருந்தாங்க, இன்விடேஷன்ல போட்டிருந்தாங்க, பத்திரிகையில போட்டிருந்தாங்க. அவர் வந்தாரா? வரல. அதுக்கு முன்னாலே பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்றாரு, இவருடைய எல்லா விஷயங்களையும் தடம் அறிந்து கொண்டார். இவர்கள் வந்து எவ்வளவு தவறான நபர்கள் என்பதை தெரிந்து கொண்டதாலதான் தீமோத்தேயு ரவீந்திரன் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய அந்த எக்ஸ்டென்ஷன் பீரியட்ல நடந்த நிகழ்ச்சியில் எதுலையுமே கலந்துக்கல. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்லல, இருபது வருடம் கழித்து கூட பாத்தீங்கன்னா இவர்கள் செய்த ஊழல் வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு கண்டிப்பாக கண்ணியாக அமையும். தப்பவே முடியாது, தப்பவே முடியாது. அதாவது முன்னாள் நீதிபதி ஜோதிமணி அவர்கள் எல்லாம் அமைதியா இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. எல்லாமே இங்கிருந்து அறிக்கை போயிட்டே இருக்கும். எவ்ரி டே ஒர்க் டன் சொல்லுவாங்க. டெய்லி இங்க நடக்கிற விஷயங்கள் பாத்தீங்கன்னா கோர்ட்டோட கவனத்துக்கு போயிட்டே இருக்கும். கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பவே முடியாது. அதுக்காக தான் என்ன பண்றாங்க, நீதிபதி கீழே இருக்கவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, கட்டிங் அடிக்கிறாங்க, கமிஷன் அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சும்மா கொளுத்தி போட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே நல்லா வெல் செட்டில்டு, அவங்களுக்கு தேவையே இல்லை, நமக்காக தான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவங்களை கொண்டு வந்ததும் இந்த குரூப் தான். இப்போ வந்து அவங்க மேல குறை சொல்லிட்டு இருக்காங்க. மக்களே நீங்க நம்பாதீங்க. இங்க வந்து தேர்தல் நடத்துற மட்டும்தான் பாத்தீங்கன்னா அவங்களுடைய வேலை மட்டும் வந்து இல்ல, இருக்கிற நிர்வாக குளறுபடிகளையும் சீர்கேடுகளையும் நிவிர்த்தி செய்து அதற்கு பிறகுதான் என்ன பண்ணுவாங்க, தேர்தல் நடத்துவாங்க. நிச்சயமா அவங்க தான் நடத்துவாங்க. பொறுப்பு ஆஹ் பேராயர் கூட பாத்தீங்கன்னா அண்டர் ரிட்டையர்ட் ஜட்ஜி ஜோதிமணி அவர்களோட கண்ட்ரோல் தான் இருக்காங்க. அவர்கள் தவறு செய்தாலும் அவர் மேல நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்லி ஐயாக்கு நம்மளுக்கு உத்தரவு கொடுத்திருக்கு. அப்ப அவங்கள மீறி வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் பிஷப் வந்துருவாரா? இது அதாவது மீடியால பேசுறோம், நமக்கு கொஞ்சமாவது இது இல்லையா? அதாவது நம்ம நம்ம பெரிய ஆளுன்னு சொல்றோம், நம்மளும் என்ன பண்றோம், அவர் எப்படி வருவார்? முதல்ல அவர் எப்படி வர முடியும்? நீதிமன்றமே இவங்க மேல தலையிட முடியாது. நீதிமன்றத்துல நீங்க அப்படி போய் திரும்ப கேட்டாதான் Synod கூட கேட்கதான் செய்யணும். Synod தான் நம்ம முடியும் கேட்க முடியும். ஒருவேளை நாங்க வந்துட்டோம், நாங்க நடத்தணும் சொல்ல முடியும். அப்ப என்ன பண்ணுவாங்க, ஆப்போசிட் பார்ட்டிங்க சும்மா இருப்பாங்களா? அப்படி தீமோத்தேயு ரவீந்தர் வந்து இல்லாட்டா Synod வந்து இப்படி டிஎஸ்எஃப் கையில தூக்கி கொடுக்கும், அவங்க கரஸ்பாண்ட்லாம் திரும்ப வந்துருவாங்களா, அவங்க வச்சுக்கிற ஆயர்கள்லாம் திரும்ப வந்துருவாங்களா? அப்ப ஏத்து எல்லாம் கண்ணை கட்டிட்டு என்ன பண்ணுவான், அப்படியே உட்காந்து தெருவோரத்துல உட்காந்து கையேந்திட்டு இருப்பான் அவங்ககிட்ட.
கேட்கின்ற மக்கள் கொஞ்சமாவது யோசியுங்கள், ஞானத்தோடு என்ன பண்ணுங்க, நீங்க வந்து சிந்தியுங்கள். இவர்கள் வந்து பார்த்தோன்னா தள்ளப்பட்டவர்கள். இவர்கள் வந்து கோர்ட்டுனால வந்து குட்டுப்பட்டு வெளியில் அனுப்பப்பட்டு ஒரு முன்னாள் நீதிபதி, அதாவது மிடில் மேன், அவங்க அவங்க வந்து உட்கார்ந்து இருக்காங்க. அவங்க எப்ப வேணாலும் தேர்தல் நடத்தலாம், அது எந்த ரெஸ்ட்ரிக்டடும் கிடையாது. இந்த இவ்வளவு நாளுக்கு நடத்தி கொடுங்கன்னு சொல்லி ஒண்ணும் பண்ணல, கோர்ட்டு போடல. அவர்களுக்கு இங்க வந்து நிலைமை சுமூகமாக இருக்கிறது, தேர்தல் நடத்தலாம் என்ற ஒரு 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 அட்மாஸ்பியர் வரும்போது மட்டும் தான் அவங்க நடத்துவாங்க. அது வரைக்கும் அவங்க கொளுத்தி போட்டுட்டே இருப்பானுங்க. சும்மா என்ன பண்ணுவானுங்க, என்னதாவது வாட்ஸ்அப்ல என்ன பண்ணுவாங்க, அடிக்க முடியுங்கிறவங்க அடிச்சுட்டே இருப்பாங்க. நீங்கள் எதையும் நம்ப வேண்டாம். நியாயமாக டிரான்ஸ்பர்ஸ் எல்லாம் நடக்கும். நம்ம அதாவது டீச்சர்ஸ் வந்து மகிழ்ச்சியா இருக்காங்க. அவங்க கேட்கிற இடத்துக்கு என்ன பண்றாங்க, கொடுக்குறாங்க. உடனே என்ன பண்றது, டீச்சர்ஸ் லிஸ்ட் எல்லாம் கேட்கறாங்க, காசு வாங்குறாங்க. நாங்க தான் சொல்றோமே, நாங்க ஒரு நேரம் இதுதான் விரும்பணும், நாங்க இதை தான் கேட்டோம். டீச்சர்ஸ்ட உங்களுக்கு எங்க வேணும் கேட்டு கொடுக்குறாங்க, இதுக்கு மேல என்ன வேணும்ன்றேன்னா. சோ நிர்வாகம் மிக தெளிவாக மிக அருமையாக இருக்கிறது. மூன்றாவது இன்னொரு ஆளுங்க வரணும்னு அவசியமே இல்லை. Synod அங்க இருக்கிற அந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு அவங்களுக்கு நேரம் இல்லை. தோல்ல போய் கை போடுறாங்க, சரி என்ன நீ போட்டு போட்டு அது வந்து ஒண்ணும் பண்ண முடியாது, இனம் இனத்தோட தான் சேரும். ஆனா thoothukudi Nazareth திருமண்டலத்துல இனி இனிமேல் தேர்தல் முடியும் வரைக்கும் முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கும். அவர்கள் கீழே இருக்கிறவங்க கரெக்டா தான் செய்வாங்க. அவர்களும் என்ன பண்றாங்க, சும்மா தன்னிச்சையா செயல்படல, நீதிபதியோட ஆலோசனை கேட்டுதான் ஈச் அண்ட் எவ்ரி மூமெண்ட்ஸ் அவங்க கேட்டுதான் என்ன பண்றாங்க, செய்யறாங்க. சோ சூப்பரா போயிட்டு இருக்கு. ஆசிரியர்கள் எந்த பயமும் வேண்டாம், எந்த கவலையும் வேண்டாம், ஆயர்களை எந்த குழப்பமும் வேண்டாம். நிச்சயமாக நான் நியாயமான ஒரு தேர்தல் மிடில்மேன் நல்லவர்களை கொண்டு வெளியிருந்து வந்தா நடத்துவாங்க, இங்க இருக்கவங்க யாரும் நடத்த மாட்டாங்க. சோ நீங்கள் கவலைப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். இது போன்ற இந்த குழப்படியான தீமத்தை வந்துட்டாரு, செல்லையா போயிட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக அறிக்கை வந்தால் அது ஜட்ஜிட்ட இருந்து மட்டும் தான் வரும். அதை மட்டும் தான் நீங்க என்ன பண்ண அக்செப்ட் பண்ணணும். முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் அவருடைய பேட்ல இருந்து அது கூட நம்பாதீங்க. என்ன தெரிஞ்சு பாத்தீங்கன்னா முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா கூட கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா அவர்கிட்ட இருக்கிறவங்க அந்த ஆபீஸ் அசிஸ்டன்ட்ஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னா முன்னாள் நிர்வாகத்தால் அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. ஒருவேளை வந்து எனக்கு ஒரு டவுட் கூட இருக்கு, ஐயா பேசுறதெல்லாம் என்ன பண்றாங்க ரெக்கார்ட் பண்ணி அங்கிருந்து என்ன பண்றாங்க அந்த மைக்ரோபோன் மூலமா என்ன பண்றாங்க வெளியில ஒட்டு கேட்கறாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் கூட இருக்கு. ஐயா வந்து ரொம்ப நீங்க வந்து ஜாக்கிரதையாக முடிந்தால் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களை கூட என்ன பண்ணுங்க கூட வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ணுங்க செயல்படும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மக்களும் பாத்தீங்கன்னா இப்பொழுது நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஒரே அதிகாரி தான் முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் தான். அவர்களுடைய வாயிலிருந்து வந்தா மட்டும்தான், அவர்களுடைய அதிகாரப்பூர்வமான லெட்டர் பேட்ல இருந்து வந்தா மட்டும்தான், அது எந்த மாற்றமா இருந்தாலும் சரிதான், அது ஐயர்வாள் மாற்றத்திலிருந்து பொறுப்பு ஆஹ் பேராயர் மாற்றம் வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர்கள் சொன்னா மட்டும் தான் நடக்கும். மற்றபடி சும்மா மீடியம் மேல உட்காந்துட்டு அந்த பேராயர் வாரம், கோயம்புத்தூர் பேராயர் வாரம், தஞ்சாவூர் பேராயர் சொல்லி அவருடைய அபிலாஷையை நிறைவேற்றுவதற்கு கோர்ட்டும் தயாரான கோர்ட் வந்து விளையாடிட்டு இருக்காது. பொது நல வழக்கு சிலவங்க போடுவாங்க, அதுவே பொய் என்று இருந்தா கண்டனம் தெரிவிச்சு லட்சக்கணக்கில் ஃபைன் போடுவாங்க, சிறை தண்டனை கொடுப்பாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா எல்லாவற்றிற்கும் ஒரு லிமிடேஷன்ஸ் இருக்குது. சோ அதை மீறி இவங்க போனாங்கன்னா ஒருவேளை எனக்கு தெரிஞ்சு போற போக பார்த்தா thoothukudi Nazareth திருமண்டலத்தை பெர்மனண்டா கவர்மெண்ட் அண்டர்டேக் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதற்கான சூழ்நிலைகளை இங்கு இருக்கிறவர்களே உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இது விபரீதத்தோடு இவங்க விளையாடிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து நெருப்போடு விளையாடி கொண்டிருக்கிறீர்கள். பியாண்ட் your limit, அதாவது அந்த எல்கையை தாண்டி நீங்க போறீங்க, விளையாடி கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக இது உங்களுக்கு தான் விபரீதமாக முடியும். எல்லாவற்றையும் முன்னாள் நீதிபதியும் பார்த்துக் கொண்டிருக்கிறார், மேலிருக்கின்ற நியாயாதிபதியும் பார்த்துக் கொண்டிருக்கிறார். நன்றாக ஜெபியுங்கள். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.